அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். திடீரென சீமானின் வீட்டை சுற்றி வளைத்த காவலர்கள் பின்னணியில் மறைந்திருந்த அதிர்ச்சி சம்பவம் இது குறித்த அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள் மேலதான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை விட அதிகமான வழக்குகள் இருக்கு அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி சீமான் மேல இருக்கக்கூடிய வழக்குகள் அனைத்திற்குமே ஒரு முதல் முக்கிய காரணம் அப்படின்னா காவலர்களுக்கு ஆளுங்கட்சி கொடுக்கக்கூடிய அழுத்தம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு சாதாரண பொதுக்கூட்டமாக இருந்தாலும் சரி, ஒரு கொடியேற்ற நிகழ்வாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே சீமான் அவர்கள் மேல வழக்கு போட்டே ஆகணும் அப்படின்னு ஆளுங்கட்சி காவலர்கள் மேல கொடுக்கக்கூடிய அழுத்தம் தான் தற்போது சீமான் அவர்கள் மேல இவ்வளவு வழக்குகள் இருக்கிறதுக்கு ஒரு முதல் முக்கிய காரணமாகவே பார்க்கப்படுது. இந்த வகையில இரண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இப்ப வரைக்கும் சீமான் மேல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வழக்கே என்ன அப்படின்னா இந்த விஜயலட்சுமி விவகாரம் அப்படின்னே சொல்லலாம். சீமான் தன்னை திருமணம் செய்து கொள்வதாக சொல்லி ஆசை காட்டி மிரட்டி நிறைய பணம் நகை வாங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இறுதியில என்னை ஏமாத்திட்டாரு அப்படின்னு விஜயலட்சுமி பாத்தீங்கன்னா சீமான் அவர்கள் மேல இப்ப வரைக்குமே வழக்கு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இது ஒரு சிந்துபாத் கதை போல நீண்டுகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இறுதியாக தற்போது விஜயலட்சுமி விவகாரத்துல சீமான் நேர்ல ஆஜராகணும் அப்படின்னு சொல்லியிருந்ததை அடுத்து சீமானுக்கு அரசியல் பொதுக்கூட்ட வேலைகள் நிறைய இருந்த காரணத்தினால இதை ஒத்தி வைக்குமாறு காவலர்களிடம் கேட்டிருந்தாரு. இதற்கு நாம் தமிழ் கட்சியிலிருந்து வழக்கறிஞர் பாசறை கூட காவலர்களிடத்துல கடிதமும் கொடுத்திருந்தாங்க. ஆனா காவலர்கள் இதை துளியும் மதிக்காம சீமான் நேர்ல ஆஜராகல அப்படின்ற ஒரு காரணத்தினாலையும், இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஆளுங்கட்சி கொடுத்த அழுத்தத்தின் காரணமாலையும் சீமான் அவர்கள் மேல இந்த ஒரு விஷயத்துல தற்போது கைது நடவடிக்கை எடுத்தே தீர்வோம் அப்படின்னு உறுதியாக காவலர்கள் பார்த்தீங்கன்னா தற்போது சீமானின் வீடையும் சுற்றி வளைச்சிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் தான் தற்போது இணையத்துல மிகப்பெரிய பேசும் பொருளாக மாறி அது எப்படி சம்பந்தமே இல்லாத ஒரு வழக்கு இருக்கு, சீமானை கைது செய்யற அளவுக்கு நீங்க போவீங்க அப்படின்னு சாதாரண தொண்டர்கள்ல தொடங்கி இணையவாசிகள் ஒவ்வொருத்தருமே பார்த்தீங்கன்னா சீமானுக்கு ஆதரவாக குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏற்கனவே தற்போது ஆளுங்கட்சியை விஜய் தாக்கி பேசிய ஒரு காரணத்தினால விஜய் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சில நிர்வாகிகளை பார்த்தீங்கன்னா கைது நடவடிக்கை எடுத்து தீரணும் அப்படின்னு ஆளுங்கட்சி காவலர்களுக்கு அழுத்தம் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கு. இந்த பிரச்சனை ஒரு பக்கம் இருக்க, தற்போது நாம் தமிழ் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமானியே கைது செய்யற அளவுக்கு இந்த ஒரு வழக்கு மாறும் அப்படின்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த ஒரு விஷயத்துல இருந்து என்ன தெரிய வருது அப்படின்னா, எப்போ டைம் கிடைக்கும், எப்போ சீமானை கைது பண்ணலாம் அப்படின்னு காவலர்கள் காத்துட்டு இருக்காங்க அப்படின்றது மட்டும் இந்த ஒரு விஷயத்துல இருந்து தெளிவாக தெரிய வருது அப்படின்னு சொல்லலாம். மேலும் சீமான் மேல எடுத்திருக்கக்கூடிய இந்த நடவடிக்கை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், இந்த விஜயலட்சுமி விவகாரம் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்களுடைய கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.